இருக்கிறீங்க கும்பராசி எல்லாம் இருபத்தொன்பது சனி பயிற்சியோட கஷ்டம் ஜென்மத்துல குரு ஜாதகத்துல நிறைய பணம் சேரணும்னா ரெண்டு கிரகம் நல்லா இருக்கணும் ஒன்னு குரு இன்னொன்னு சுக்கரன் இது ரெண்டு தான் நமக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சரியா சுக்கரன்றது பணம்

அதிக வலிமையோட இருக்கக்கூடிய ராசிகள் நீர் ராசிகள் தண்ணி ராசிகள் சரியா என்னன்னா அந்த இருக்கிற இடத்துல அது அதிக அதனாலதான் வீட்டுல தண்ணிய வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு நமக்கு சொன்னாங்க பைப்பு சொட்டிட்டு இருந்துச்சுன்னா தண்ணி சொட்டுது முதல்ல அதை சரி பண்ணு பைப்பை நல்லா மூடுன்னு ஏன் சொல்லி கொடுத்தாங்கன்னா நீர் ராசியில தான் குருவும் சுக்கரனும் அதிக வலிமையோட இருக்கு அது ரெண்டு தான் நமக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அதனால தண்ணிய வீணாக்க கூடாதுன்னு சொன்னாங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க எந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் அழுது கொண்டே இருக்கிறாளோ தன்னுடைய கண்ணீரை சிந்திக்கொண்டே இருக்கிறாளோ அந்த வீட்டில் செல்வம் தங்காது குருவும் சுக்கிரனும் அங்க இருக்க மாட்டாங்க குரு சுக்கிரன் எங்க இருப்பாங்க நீர் ராசியில எங்க ஒரு பெண் கண்ணீர் சிந்துகிறாளோ அந்த வீட்டில் செல்வம் தங்காது மனசுல வச்சுக்கங்க மனைவியை நல்லா அடிச்சுட்டு மாரியம்மா முன்னாடி வந்து மாரியம்மா எனக்கு பணம் கூட மாரியம்மா கையில் இருக்க சூலத்தை எடுத்து நீட்டுவாங்க முதல்ல மனைவியை நல்லா வச்சுக்க முடியல உனக்கு பணம் கேக்குதான்னு அது மருமகளா இருந்தாலும் சரி உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி அதே மாதிரி பெண்களும் சும்மா எடுத்ததுக்கெல்லாம் கண்ணீர் சிந்தக்கூடாது பக்கத்து அக்கா பட்டு புடவை வாங்கினாங்கன்னா அவங்க வீட்டுக்காருக்கு தீபாவளி போனஸ் வந்துச்சு வாங்குனாங்க நம்ம வீட்டுக்காரர்கிட்டையும் எனக்கும் பட்டு புடவை வாங்கி கொடுங்கன்னு கண்ணீர்லாம் சிந்தக்கூடாது சரியா பொதுவாக மேடைகளில் சொல்லக்கூடிய ஒரு நகைச்சுவை தான் ஒருத்தர் மேஜிக் ஷோ நடத்தினார் எல்லாரும் பார்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கிறார் எல்லாம் பார்த்துக்கங்க ஒரு டம்ளர் தண்ணி இப்போ இந்த தண்ணியில் இருந்து நான் ஒரு காட்சி எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு கைக்குட்டையை எடுத்தேன் எல்லாரும் வேகமா கை தட்டுறாங்க ஒருத்தர் சிரிச்சுட்டு இருந்தார் என்ன சார் ஒரு டம்ளர் தண்ணியில இருந்து ஒரு கை குட்டை எடுத்த உங்களுக்கு ஆச்சரியமாகவே இல்லை அப்படின்னாரு மேஜிக் பண்ணுறவர் அவர் சொன்னார் என் மனைவி ஒரு சொட்டு கண்ணீரில் முப்பதாயிரம் பட்டுப்புடவையே எடுப்பாள் ஐயா ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு கை குட்டை எடுக்கிறீங்க என் பொண்டாட்டி ஒரு சொட்டு கண்ணீர்ல முப்பதாயிரம் புடவையா வாங்குவாங்க தெரியுமில்ல அப்படின்னாரு அதனால பெண்கள் தெரிஞ்சுக்கோங்க அவங்க அப்படி இவங்க இப்படி கண்ணீரை வீணடிக்க கூடாது எந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் கண்ணீரை வீணாக சிந்துகிறாளோ எங்கே கண்ணீர் சிந்துகிறாளோ அந்த வீட்டில் செல்வம் தங்காதுன்றத முதல்ல மனசுல வச்சுக்கோங்க சரியா பெண் மதிக்கப்படுகிற தான் செல்வம் தங்கும்